வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம தமிழ் சிலபஸில் பார்ட் சியில் யூனிட் 3 பார்க்க போகிறோம். ஆல்ரெடி யூனிட் 5 கவர் பண்ணிட்டோம். யூனிட் 3லேருந்து மொத்தம் 15 கேள்விகள் கேட்குறாங்க. யூனிட் 3யவும் ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், தொடர் வகைகளை பற்றி கொடுத்துருக்காங்க. ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடரறிதல். ஸோ இந்த மூணு இதை மட்டும்தான் ஃபஸ்ட்டு பார்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் ரிலேட்டடாக இந்த குரூப் 4ல் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அது என்ன கொஷின்னு பார்ப்போம். பாடறிந்து ஒழுகுதல் பண்பு எனப்படுவது. அதாவது ஒரு 4 வார்த்தைகளை கொடுத்து அந்த வார்த்தைகளை அரேஞ்ச் பண்ண சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த கொஷின் எதுலேருந்து கேட்டிருக்காங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்லேருந்தே தான் கேட்டிருக்காங்க. இந்த லைன் வந்து கலித்தொகை பாடல், கலித்தொகை பாடலேருந்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இது 8th school புக்கில் தான் இருக்குது. 8th school புக்கில் இயல் 5ல் இருக்குது. பண்பு எனப்படுவது என்ன? பாடறிந்து ஒழுகுதல். ஸோ ஸ்கூல் புக்கையும் நல்லா படிங்க. 6th to 10th வரைக்கும் இருக்கிற தமிழ் புக்ஸில் எல்லாமே படிங்க. இப்போ நமக்கு இலக்கணம் தான் கேட்குறாங்க அப்படின்ட்டு இலக்கியத்தை விட்டுறாதீங்க. இந்த மாதிரி சொற்றொடர் அமைத்தலில் கூட இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து செய்யுள்ல இருந்து வரலாம். குறிப்பாக மனப்பாட பகுதி, அதாவது ஸ்டார் மார்க் போட்டிருக்காங்கல்ல, அந்த செய்யுள்கள்லாம் குறிப்பாக நல்லாவே படிங்க. ஸோ இதிலிருந்து சொற்றொடர் அமைத்தலுக்கு கேள்வி வரலாம். இது போக நம்ம புக் பேக் பின்னாடியே சில சொற்றொடர்கள் அமைத்தல்களுக்கு சில கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ 6th standard book back பின்னாடியேவும் வரிசை மாறியுள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்தெழுதுக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ புக் பேக் பின்னாடியும் சொற்றொடர்கள் அமைத்தல் இருந்துச்சுன்னா அதையும் படிங்க. இந்த 4 சொற்றொடரை பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இதுதான் ஆன்சர். செகண்ட் ஒன், மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. தேர்ட் ஒன், மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார். சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். ஃபோர்த் ஒன், மனிதர் இந்தியாவின் டாக்டர் சலீம் அலி பறவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த சொற்றொடரை பாருங்க, ஒரு தொடர்ச்சியே இருக்காது. இதை எப்படி சரியான வரிசையில் அமைக்கலாம்? இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. ஸோ இந்த சொற்றொடர் வரிசையை அமைக்கிறதுக்கு நமக்கு எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருள். ஒரு வாக்கியத்தில் என்ன எது எது இருக்கணும், எழுவாய்ன்றது என்ன, பயனிலைனா என்ன, செய்யப்படும் பொருள்னா என்ன, இது ஒரு இலக்கணமாகவே நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. இதையும் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கிளாஸில் தொடர் வினைகளை ஒரே கிளாஸில் பார்த்துடலாம். அதாவது தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை, இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன, தன்வினையும் செய்வினையும் சேமாக இருக்கிற மாதிரியே தெரியும். அதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கா, அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த டைம் வந்து கொஷின் வந்து ரொம்ப கான்செப்டாக கேட்டிருந்தாங்க. ஒரு வாக்கியத்தை கொடுத்து கேட்கல, இந்த மாதிரி மாறும்போது எப்படி இருக்கும்னு கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு கிளாஸில் கொஷின் பேப்பரோட அந்த இலக்கணத்தையும் எப்படி நம்ம ஆன்சர் பண்ணுறது, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரையும் சேர்த்து வச்சு பார்த்தோன்னா நமக்கு தொடர் வினையில் ஒரு கிளியர் கிடச்சிடும். ஓகே, நெக்ஸ்ட்டு கிளாஸில் தொடர்களை பார்ப்போம்.